ஐயோ, இந்த இரவு நேரத்தில் ஜனசஞ்சாரமே இருக்காது என எண்ணித்தானே இங்கு வந்தேன். எனக்கு இவ்வுலகத்தில் எதிரியே கிடையாதே. அப்படியிருந்தும் என் மீது அம்பு வீசியவன் யார்? அவனுக்கு நான் எந்த கேடும் விளைவித்தில்லையே. பழங்களையும் கிழங்குகளையும் மட்டுமே தின்று தவம் செய்யும் ரிஷியான எனக்கு இக்கதியா? என்னை கொல்வதால் அவனுக்கு ஏதும் பயனேதும் உண்டா? இப்படிப்பட்ட செயலைச் செய்தவன் குரு பத்தினியை கெடுத்ததற்கு ஒப்பான பாவத்தை அல்லவா அடைவான்? நான் இறப்பது பற்றி கவலைப்படவில்லை. உயிர்கள் என்றாவது ஒரு நாள் இறப்பது உறுதியே. ஆனால் என் தாய் தந்தையர் என்ன செய்வர்? அவர்கள் மிகுந்த வயதானவர்களாயிற்றே. அவர்களுக்கு நான் ஒரே மகனாயிற்றே. அவர்களும் இனி உயிர் வாழ மாட்டார்களே. ஒருவன் சற்றும் சிந்திக்காமல் ஒருவனை கொலை செய்தால் அவனது குடும்பமே அழிந்துவிடும் என்பதை சற்றாவது யோசித்தானா? என்னை கொன்றதன் மூலம் ஒரே பாணத்தில் எங்கள் மூவரையும் கொன்ற பாவத்தை அவன் பெற்றானே. என்னை கொன்றவன் நிச்சயமாக அவசர புத்தி படைத்தவனாகவும் மூடனாகவும் தான் இருப்பான் என்று புலம்பினான். இந்த புலம்பலைக் கேட்டு என் தந்தை உள்ளம் நொந்து போனார். தர்மபிரபுவான அவருக்கு இத்தகைய சோதனை ஒரு வினாடி புகழ்ச்சிக்கு அடிமைப்பட்டதற்காக ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சி அவர் என் தாயை திருமணம் செய்வதற்கு முன்பே நிகழ்ந்துவிட்டது. என் தந்தையார் தன்னை யார் என்பதை அவரிடம் அறிமுகப்படுத்தி அந்த தபஸ்வியிடம் மன்னிப்பு கேட்டார். அந்த தபஸ்வியின் மர்மஸ்தானத்தில் அம்பு பாய்ந்திருந்தது. இதனால் அவர் பட்ட துன்பத்துக்கு அளவே இல்லை. அந்த இக்கட்டான நிலையிலும் அவர், தசரதா, உடனே என் தாய் தந்தையரிடம் செல். அவர்களிடம் என் மரணத் தகவலைச் சொல். அவர்களின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் முகரவே இங்கு வந்தேன். அவர்கள் தாகம் தாங்காமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். உன் மன்னிப்பை அவர்களிடம் கேள். இந்த ஒற்றையடி பாதையின் முடிவில் அவர் தங்கியிருக்கிறார். போகும் முன் நீ எய்த பாணத்தை பிடுங்கி எறிந்துவிடு. அது எனக்கு தீராத வலியை தருகிறது என்றார். என் தந்தை அந்த பாணத்தை எடுக்க தயங்கினார். பிடுங்கினால் உயிர் போய்விடும் என்ற பயம். உருவாவிட்டாலோ வலி தாங்க முடியாமல் அவஸ்தைப்படுகிறார். ஒருவேளை உயிர் போனால் ஒரு பிராமணனை கொன்ற பிரம்மஹத்தி கொலை பாவம் ஏற்படுமோ என்ற தயக்கம். அப்போது அந்த தபஸ்வி, தசரதா, கவலைப்படாதே, உனக்கு பிரம்மஹத்தி ஏற்படாது. என் தாய் நான்காம் வர்ணத்தைச் சேர்ந்தவள், தந்தை வைசியர். என்னை பிராமணன் என நினைத்துக் கொள்ளாதே என சாகும் சமயத்திலும் நன்மையான வார்த்தைகளைச் சொன்னார்.